திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 38வது திருப்பதிகம் திருவேசறவு. இறைவன் கருணையாலே இன்று இப்பதிகம் நிறைவு வருகிறது. 8வது பாடலிலிருந்து தொடங்குவோம். திருச்சிற்றம்பலம். மூத்தானே மூவாத முதலானே. மூத்தான் ஆதி நாயகன், முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருள், அப்படி இருக்கக்கூடிய தோற்றமே இல்லாதவர் பெருமான், எல்லோருக்கும் முன்னோன். அப்படிப்பட்ட மூத்தான் மூவாத, அவர் வயசானவராக சிவபெருமான் ஆயிடுவார்னா இல்லவே இல்லை. எப்போ அவன் மூவாதான், முதுமை இல்லை அவனுக்கு, சாக்காடு, மரணம் இல்லை, பிறப்பு இல்லை, எதுவுமே இல்லை, எங்கும் நிறைஞ்சவன். மூவாத முதல் ஆணே, முன்னவனே முன்னின்றால் முடியாது முழுதும், எல்லாருக்கும் ஆதி நாயகன் முதல், அதுதான் முழு முதல். முடிவிலா ஓத்தானே பொருளானே. அவர் எப்படி முடிவில்லாதவரோ ஆதி அந்தமும் இல்லாதவரோ அது ஒரு போல தான் அவர் சொன்ன வேதமும் அப்படித்தான். அவர் வேதமும் முடிவில்லாத மெய்ப்பொருளாக இருக்கக்கூடியது. உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே. பூத்தான்னா எங்கும் நிறைஞ்சிருக்கார், நிலையற்றது நிலை இல்லாதது, எல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய பொருள். இல்லைன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவனுக்கு பொருள்னா அவனுக்கு இல்லை, உள்ளோன்னு சொல்கிறான்னா அவனுக்கு உள்ளோன். அவை அவையுமாய் அல்லையுமாய் எங்கும் பரம் நிறைஞ்சு இருக்கு. அதான் உண்மையுமாய் இன்மை, நிலையற்ற பொருள் எல்லா இடத்துலையும். அதே மாதிரி உயிராகவும் இருக்கார், ஜடப்பொருளாகவும் இருக்கார், அணுவுக்கு அணுவாகவும் இருக்கார், உயிரை இயக்கக்கூடிய உயிருக்கு உயிராகவும் இருக்கிறார். அது மாதிரி எங்கும் நிறைஞ்சிருக்க பெருமான். புகுந்து இங்கு புரள்வேனே, எங்கள் பூமியில நுழைந்து விதிவசத்தாலே அப்படியே பறந்து எல்லா அழலும் படுது. புரள்தல்னா தொல்லையிலே அப்படியே புரண்டு கிடக்கிறது. கருணையினால் பேர்த்தே, அப்படியே இந்த பிறவிங்கிற பெரிய வேறு பிடிச்சி அப்படியே கிடக்கிற. என்ன பண்ணுறான், அப்படியே வேரோட பிடுங்குறார். எதை? பிறவி வேர், பிறவி வேறு அந்த வினையெல்லாம் பேர்த்து கருணையால் செய்கிறார். நீ ஆண்டவார் அன்றே எம்பெருமானே. எப்படிப்பட்ட அப்படியே ஆட்கொண்ட தரம் சாமி, எல்லாம் உன் கருணையால் வந்தது. 9வது பாடல். மறுவினிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்து உள் உருக. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய திருவடி நினைக்க நினைக்க மருவ மருவ சேர்ந்து திளைத்து அந்த இனிமையை உணர உணர அவருடைய தாமரை திருவடி மனதில் அப்படியே வளர ஆரம்பிச்சிருமா. கைவரப்பெறும் கைவல்யம் அப்படியே கைவரப்பெறும் வளர்ந்து உள் உருக. ரொம்ப நேரம் ஒரு சாமி நினச்சிக்கிட்டே ரொம்ப நாள் இந்த முதல்ல ஆரம்பத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நினச்சா எந்த இடத்துக்கு போவீங்களோ அந்த இடத்துக்கு ஒரு சில நிமிடங்கள்லேயே நம்ம அந்த இடத்துக்கு போயிடுவோம். நம்ம என்னென்ன சாமி இப்படியே தான் உட்காந்துருக்கணுமா காலங்காலமாக அவர் பேரை சொல்லிக்கிட்டே அப்படி திரும்ப பிடிச்சி, அப்படி இல்லை, அது விரைவு வேக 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 உள்ளே வந்து அப்படியே ஸ்திரத்தன்மை அடைஞ்சிடும். அதான் மருவ மருவ மலர்பாதம் இனிமையை வளர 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 அப்படி ஒரு 2-3 நிமிடம் தான் அப்படியே அந்த உச்சத்தை எட்டிடலாம். அதான் அவர் சொல்கிறார், உள் உருக உள்ளத்தை உருகும்படியாக செய்யும். சரி, இதை பண்ணோன்னே என்ன அவருடைய நிலையாகுமா? அவங்க நிலைமை தெருவு தோறும் மிகாலரி, தெருக்கள் தோறும் தன்னை மறந்து சப்தமிட்டு அலறுவாங்களாம். எப்படின்னா, சிவபெருமான் என்று ஏத்தி சிவசிவா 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 சிவாய நம சிவாய நம சிவாய, சிவபெருமான் என்று ஏத்தி இப்படி அவர்களை வழிபட்டு புகழ்ந்து பாடி பருகிய நின் பரங்கருணை தட, பருகியன பெருமானே உன்னுடைய அமிர்த நான் பருகுனேனே தவிர அந்த பெரிய அமிர்த கடலை நான் குளிக்கணும் இப்போ குதிச்சு. நின் பரங்கருணை தடம் கடலில் படிவாமாறு அருள் எனக்கு சாமி, எனக்கு ஒன்று அருள், அதில் மூழ்கும்படியாக படியும்படியாக அந்த அமுத கடலிலே நான் மூழ்க வேண்டும், அதுக்கு நீ அருள் செய்யணும். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார்ல, ராமகிருஷ்ணர் கேட்குறார், பெரிய அமிர்த கொப்பரை, அந்த அமிர்த கொப்பரைன்னு நீ என்ன பண்ணுவ அப்படின்னா, நான் ஓரமாக இருந்து தொட்டு நக்குவேன். அதான் அமிர்தமாச்சப்பா, உள்ளே குதிச்சு தான் குடியேன், அது மரணமில்லா பெருவாழ் தரக்கூடியதாச்சே அப்படிம்பார். அதுபோல் அந்த அமிர்த கடலில் நான் போய் மூழ்கும்படியாக என்னை அருள் செய்வது. எவ்வளோ பெருமான் மேலே அன்பு பாருங்க. இங்கு இடைமருதே இடம் கொண்ட அம்மானே. நம்ம ஊர் தமிழ்நாட்டில் திருவிடைமருதூர் மருதவாணர் மகாலிங்கர் அவர் தாங்க இடம், அங்கே தான் அங்கே இருக்காருங்க திருவிடைமருதூரில். அது என்ன மருத மரத்தை தலவிருஷமாக கொண்டதுனால இடைமருது. அது இடை ஏன் வருது? முதல் மருது எது? ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர். அர்ஜுனம்னாலே அந்த மருத மரம், அதான் முதல் மருது. இடை மருதுன்னு ஏன் வருதுன்னா, கடை மருது திருப்புடை மருதூர் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கு இல்லையா, நாற்றம்புநாதர். ஐயோ அப்பா, அவர் அடிக்கிறதுக்கு அவருக்கு மேலே ஒன்றும் இல்லை. சாஞ்சிங்க அப்படியே சுயம்பு மூர்த்தி கண்கொள்ளா காட்சி, அவர் விட்டுட்டு வெளியே வரவே முடியாது. அப்படி ஒரு ஆனந்தம் பெருமான். திருப்புடைமருதூர் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் பார்க்கணும். ஆக கடைமருதூர் முதல் மருதூர், இது திரு இடைமருதூர். அதை என்ன அருமையாக வச்சுருக்காங்க பாருங்க. 3 தலை விருட்சம் மருத மரம், அதான் மருத திரு இடைமருதூர் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி இடைமருது இடம் கொண்ட அம்மானே என் தலைவா. இந்த பாட்டு 10வது பாட்டுங்க, அற்புதமான பாட்டு.
நானேயோர் தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன். நான் என்னதான் தவம் செய்தனோ தெரியலையே, குருநாதனா வந்து எனக்கு சிவாய நமன்னு ஓதிட்டார் என் காதில், என் உணர்வில், உள்ளத்தில் எங்கும் நிறைஞ்சி அந்த ஓசை ஒழிச்சுக்கிட்டே இருக்கே. நானேயோர் தவம் செய்தேன். நானும் ஒன்றுமே தவம் செய்யலைன்னு ஒரு அர்த்தம். நான் அப்பாவை நினச்சேன், அது தவிர வேறு எதுவும் தவம் செய்யலைன்னு ஒரு அர்த்தம். நானேயோர் தவம் செய்தேன், நான் என்ன தவம் செய்தனோ அப்படி. இதெல்லாம் மணிவாசக பெருமான் தான் வந்து ஒரே சொல்லணும், அவர் எதை நினைச்சு சொன்னார்ன்றது. அதனால் நம்ம இது கருத்துக்கு செய்யணும் அல்லவா. இப்போ நானேயோர் தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன். அப்படிப்பட்ட பெருமானையே பெற்றுட்டேனே, ஐந்தெழுத்து கிடைச்சது எனக்கு. தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். தேன்னா நமக்கு இனிப்பு, அமுதம்னா தேவர்கள் கொடுத்துருக்காரு அல்லவா. அது என்ன அர்த்தம்னா மரணமிழா பெருவாழ்வு கொடுக்கக்கூடியதும், இந்த உலகத்திலே போகமாம் பூங்கடல்கள் போகத்தையும் கொடுக்கக்கூடியதும் அவர் தான். போகத்தையும் கொடுக்குறார், யோகத்தையும் கொடுக்குறார். போகத்தை காட்டி யோகத்தை கொண்டு போயிடுவார். அதான் அப்ப அதை தேனாய் போகமாய் அது சிற்றின்பம், அமுதமாய் பேரின்பம். அது அப்படிங்கிறார். தித்திக்கும் சிவபெருமான் அப்படியே இனியன் இனியன், அருமையான பெருமானாச்சே. என்னில் ஆரும் எனக்கு இனியார் இல்லை, என்னில் இனியன் ஒருவனுடன் என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம் போந்து புக்கு என்னுள்ளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. அவன் நம்ம இனியவன். இது அப்பர் பெருமான் இன்னம்பர் பதிகம். யோசிச்சு யோசிச்சு பார்த்தா ஒருத்தன் நம்ம யார் எனக்கு இல்லைன்ட்டாரு. அப்படி ஒரே ஒரு ஆள் தம்பா என்னில் யோசிச்சா அவன் தவிர யாருமே இல்லை, அவன் தான் என் உலகத்தே இருக்கான். அது சிவபெருமான். இதுமா அதான் அப்பர். நம்ம எல்லாம் லோயர். 10வது பாடல் அற்புதமான பாட்டு இல்லையா? தித்திக்கும் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, நாம கிட்ட போக முடியாதுப்பா, தானே வந்தென் உள்ளம் புகுந்து. அதான் கருணை கடல். அவரே இறங்கி உயிருக்கு கேவலம் எனக்காக இவ்வளோ பெரியவர் இறங்கி வந்துக்கிறாரப்பா. தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். அடியேனுக்கு இல்லை, அடியேற்கு யாரெல்லாம் பெருமானை விரும்புகிறீங்களோ அவர்கள் எல்லாருக்கும் அருள் கட்டாயம். எல்லாருக்குமே அருள் செய்துட்டு இருக்காரு. அவர் அருள் செய்திருக்காருன்னு அறியாமல் இருக்கான், அடியார் அறிஞ்சிருக்கான், அவ்வளோதான். ரெண்டே விஷயந்தான். அவன் சோறு போட்டுகிட்டே இருப்பான், அவன் சொன்னோன்னு கேட்குறானோ கேட்கலையோ தாய். அதுபோல் அப்பா என் கருணைமா கடல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் காற்று வீசுது. ஞானிக்கு ஒரு காற்று, யாருக்கும் மாறி மாறிலாம் அடிக்காது இல்லையா? அதுதான் அப்போ. ஆனால் நம்ம அடிக்கிறது நம்ம பெருமானுடைய கருணைன்னு நினைக்கும் போது தான் அது ஆனந்தம் அளிக்கும். என்னமோ ஒன்றுடா அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஒன்றும் பண்ண முடியாது. கண்ணப்ப வரலாறுலாம் அப்படி பேசலாம், அதில் எல்லாம் அப்படி இருக்கு.
அதனால் அந்த நாணன் சொல்கிறார் இல்லையா, ஏங்க ஏதோ தேனி போல தேனி சவுண்டுன்றார் இவர். இந்த துந்துபிலாம் தேவர்கள்லாம் ஒலிக்கக்கூடிய சவுண்டை கேட்டுட்டு யாரோ பூசை பண்ணுறாங்கன்னு இவர் சொல்கிறார், பூசையே பார்க்காதவர். ஆனால் அவர் சொல்கிறான், முன்குடி தேவர் உள்ளார் கும்பிடலாம் வான்றான். முன்குடும்பி தேவர் உள்ளார் கும்பிடலாம் வா அப்படின்னு. அவனுக்கே பார்த்தீங்கன்னா தேவர்களுடைய இந்த துந்துபியெல்லாம் கேட்குது, கேட்கல அவனுக்கு கண்ணப்ப கேட்குது. அதுபோல் அடியார்களுக்கு அருள் செய்கிறாரு. அவர் உணர்றாங்க அடியார்கள். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. இதாங்க கோல்டன் தங்க எழுத்து. ஏன்னா இந்த உடல் வந்து அழிப்பதற்காக அல்ல இந்த வாழ்க்கை. நல்லா புரிஞ்சுக்கணும். கடுமையான விரதம் இருக்கிறேன், காய்கனிகள்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து ஒரு அடயோகம் பண்ணுறேன், இது ஒன்று பண்ணுறேன், மண்ணில் போய் பூவில் பூந்துக்கிறேன், பல வித்தைகள்லாம் காட்டுறேன். ஆனால் இதெல்லாம் பண்ணி அப்பன்ட்ட போக முடியாது. இதெல்லாம் வந்து நம்மளை நாம் பெருமைப்படுத்திக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெறுக்கிறது, இதுதான் அருமையாக சொல்கிறார் நம்முடைய திருமூலர். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன். சரி, இது என்ன உடம்பு, இது நாத்தம் பிடிச்சது. ஆனால் அந்த உடம்பு எதுக்காக எங்கள் அப்பா கொடுத்தான் தெரியுமா? உடம்புனுள்ளே உருபொருள் கண்டேன். உயிருக்கு உயிராக இருந்தானே இந்த உடலை சேர்த்தான். உடம்புலே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. பாருங்க, இந்த உடம்பை நான் தான் ஓம்புறேன்றதுன்னா என்ன அர்த்தம்? நான் வேற இந்த உடம்பு வரேன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த உடம்புக்கு தொண்டு செய்வது தான் இந்த வாழ்க்கை. இதுதான் ரகசியமாக சொல்கிறாருங்க. ஒருத்தலும் வெறுத்தலும் அல்லப்பா இந்த ஊன் சுமந்த உயிர் வாழ்க்கை. ஊன்கிறது உடல். உடல் சுமந்து வாழ்கிற வாழ்க்கை வந்து அதை வந்து வெறுக்கிறதுக்காகவும் அதை வந்து நம்ம பெருசாக கொண்டாடுறதுக்காகவும் இல்லை, வெறுக்கிறதுக்காகவும் இல்லை, தண்டிக்கிறதுக்கும் இல்லை. அப்போ எதுக்கு தான் அந்த உடல் கொடுத்தாருன்னா, அந்த உடலை வைத்து பெரும்பெருமானை அடைவதற்காக தொண்டு செய்யணும், பாடணும், பரவணும், வழிபடணும், அப்பாவுடைய திருப்பணிகளை தலைமேல் எடுத்து செய்யணும். அதுக்காக தான்ப்பா எனக்கு இதை கொடுத்தாரு. அப்புறம் இவ்வளோ பெரிய தவம் செய்தானா, சிவாய நம கொடுத்துட்டாரப்பா. சம்போ மகாதேவ். சிவாய நம, சிவாய நம.